அண்ணா ஒரு செகண்ட் வெயிட் பண்ண வரேன். ஹாய் நண்பர்களே வணக்கம். இது உங்களுக்கான பதிவு. யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுசா கேளுங்க. இதுக்கு யாரெல்லாம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு வந்திருந்தீங்க மறக்காம இந்த வீடியோ பாருங்க. என்ன பாத்தீங்கன்னா நேற்றுக்கு நேற்று இரவு பத்து முப்பதுல இருந்து மழை இடிஞ்சி ஆறு முப்பது வரைக்கும் மழை நிற்கவே இல்லை. அப்ப அந்த கூட்டத்துல நானும் ஒருத்தர் நின்றுட்டு இருக்கேன். அதுல சில பேர் பேசிக்கிறாங்க, இந்த சனியை முடிச்ச மழை எதுக்குதான் வந்துச்சோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், இல்லம்மா யாரெல்லாம் பாவம் அதிகமா செஞ்சிருப்பாங்களோ அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு கூடி இன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்திருப்பாங்க, அதனால மழை விடாம பொழிஞ்சிட்டு இருக்குன்னு நான் சொன்னேன். அதுக்கு ஒரு சென்னை மேம் சொன்னாங்க, அவங்க சென்னை தான் நினைக்கிறேன், அப்படிதான் என்கிட்ட சொன்னாங்க. அதாவது அப்படி இல்லைங்க, யாரெல்லாம் புண்ணியம் செய்திருப்பாங்களோ அவங்க பொற்பாதம் அந்த மண்ணில் படும்போது கண்டிப்பா அம்மாவின் அருளால் மழை வரும், அது போலதாங்க வந்திருக்கு, நீங்க சந்தோஷப்படுங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மலையனூர் அங்காளம்மா தாயே மலையனூர் அங்காளம்மா.
நண்பர்களே வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிற காட்சி melmalayanur angalamman கோவிலில் தான். எல்லாம் அமாவாசைக்காக தாலாட்டு பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. இதில் நானும் வந்திருந்தேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு. வந்த உடனே நேற்று இரவு பத்து முப்பது மணி அளவில் மழை தொடங்கி மறுநாள் காலையில் ஆறு ஏழு மணி ஆகிவிட்டது மழை நிற்பதற்கு. அந்த நேரத்தில் பாருங்கள் எவ்வளோ பேர் குழந்தை தூக்கிட்டு போகிறாங்க. அதாவது என்னென்னு முக்கிய குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கூட கிடையாது. மழை வந்துச்சுன்னா எங்கேயாவது ஒதுங்கி ஒரு இடத்துல நிற்கணும், வாய்ப்பே இல்லைங்க. எல்லோரும் பாவம் பாருங்கள், அந்த ரோட்டுக்கு ஓரத்தில் வச்சுருக்க கடையில் ஒதுங்குறாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் நிற்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நிற்க முடியாது. பாருங்கள், இவங்க அளவு போகிறதுக்கு வேலெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் ஒதுங்குறதுக்கு இடம் இல்லை, ஒரு இடம் கூட. அந்த நனைஞ்ச மாதிரியே வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி தாலாட்டும் நிறுத்திட்டாங்க, தரிசனம் பண்ணுறதும் கிடையாது, அவங்க அலோன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால் வந்தபடி திரும்ப ரிட்டன் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க நனைஞ்ச மாதிரியே. எல்லோரையும் பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. அம்மன் தாலாட்டை பார்க்க வந்த அனைவரும் மழையில் நனைஞ்சிட்டாங்க. கண்டிப்பாக அம்மனின் அருளால் தங்களுக்கு எதுவும் வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். மேல்மலையனூரில் அமாவாசையான இன்று தாலாட்டும் மற்றும் தரிசனமும் நின்றதுக்கான காரணம் இதுதான் நண்பர்களே. யாரெல்லாம் இந்த அமாவாசைக்கு மேல்மலையனூர் கோவிலுக்கு வந்திருந்தீங்க, இல்லை வராமல் இருந்திருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வராதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். இதுபோல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களிடம் விடைபெறுவது tami ss kumar YouTuber.
அது வாங்கி கொடுத்தா.
இல்ல, நீ எனக்கு கேட்டேன். நீ நான் பார்க்கலமா. நான் நீ வந்து ஐநூறு ரூபாய் வச்சுருக்கு எப்படி தெரியும்? நான் நான் பார்க்கவே இல்லைம்மா. நீ ஐநூறு ரூபாய் நோட்டு வச்சுருக்க. ஆ
ஏண்டா?
கொடுக்க மாட்டேன் கூட தெரியும் எனக்கு. அப்புறமா குடின்னு சொல்றாங்க.